வந்து நிறைய பியூட்டிஃபுல் திங்ஸ் சொல்லியிருக்காங்க அது வந்து நான் கெடுக்கவேன் போல நான் சொல்றேன் சின்ன விஷயங்கள் பொன்னியின் செல்வன் பண்ற போது ஆயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த டைம்ல வந்து ஆடம்பரம் வெற்றி தோல்வி வீரம் போர் செல்வம் அதை பற்றிலாம் பேசியிருந்தோம் ஆனா அதே இந்தியாவில் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இப்போது சமீபமாக இருநூறு வருஷம் முன்னாடியே வறுமையில இருந்தோம் நம்ம எல்லோருமே கஷ்டப்பட்டோம் அதே மக்கள் தான் ஆனால் அது வேறு ஒரு உலகமாக ஆயிடுச்சு டோட்டலாகவே இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு அண்டு பட் இது வந்து நீங்கள் ட்ரெயிலர் போதே உங்களுக்கு தெரியும் அளவுக்கு இது ஜனரஞ்சக ரீதியில் போய் சேரும் எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுக்கிட்டு இது ஒரு இன்டெலெக்சுவல் மூவியாக இருக்கணும் ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காம இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லாரும் உட்காந்துரு இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும் எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் இது முடியும் நம்மளாலன்னு சொல்லி மேனேஜ் பண்ணதுக்கு நன்றி ரஞ்சித் நேஹா ஞானவியல் தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் எஃபர்ட் ஆன் யுவர் பார்ட்ஸ் எனக்கு வந்து தேங்க்ஸ் வந்து நிறைய சொல்லிட்டே போடுது பட் எனக்கு ஞாபகப்படுத்தி கொஞ்சம் ஜாஸ்தி ஸோ எனக்கு எப்படி பண்ணுறீங்க மூர்த்தி இது கொஞ்சம் சொல்லுங்கள்ல எல்லா பேரும் டக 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 டக்கு சிலப்போ நீங்கள் வந்து பேசும்போது லைக் இப்போ நான் கொஞ்சம் எமோஷனலாக இருக்கேன் என் பேரையும் இருக்கு ரொம்ப ஷையாக டக்கு இந்த பேப்பர் இஸ் சொல்லிவிட்டார் நைஸ் எனக்கு வந்து போன தடவை எல்லாருக்கும் நன்றி சொன்ன சில பேர் முக்கியமான சில பேர் நான் விட்டுட்டேன் அது வந்து ஐ வாண்ட் டு சே எனக்கு குறிப்பாக சஞ்சய் ஐ ரீஸாக சஞ்சய் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்குமே அவர் சப்போர்ட்டாக இருந்தார் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார் டென்ஷன் ஆனதே கிடையாது ரொம்ப அமைதியாக ரொம்ப கூலாக எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாகவே இருக்காது தேங்க் யூ சஞ்சய் ஃபார் பீய் த ஃபார் பீய் த பிக் ஹெல்ப் ரஞ்சித் நாஸ் அண்ட் அடுத்ததாக ஆர்ட் டெரிக்ஷன் டி மூர்த்தி கொண்டு சொன்னேன் பட் என்னன்னா மாயா சசி உங்கள்லாம் விட்டுட்டேன் எங்களை வந்து மேக்கப் ஆதி மேக்கப் நீங்கள் தான் போட்டீங்க ஐமே உன்னர் மேக்கப் புதுதானும் உங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்கிற ரஞ்சித்தும் மேக்கப் மேன் தான் இந்த படத்தில் நீங்கள் வந்து அந்த மண் எடுத்து ஒவ்வொருத்தரையும் எங்களுக்கு காலி பண்ணிட்டேன் ஆனால் நீ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன் ஐ திங்க் செட்டில் நிறையா ஓட்டுனது மாயா அண்ட் ஐ திங்க் கிளெமெண்ட் டேனி ஸோ தேங்க்ஸ் மாயா ஃபார் தேட் தேங்க் யூ சஷி ஓர் ஹோல் டீம் என்னோட டீம் ஐ லைக் டு தேங்க் யூ ஒன்ஸ் அகேண்ட் ஆல் ஆஃப் யூ அண்ட் இந்த என்னோட டீமில் முக்கியமாக சோறு போடுற மறந்துட்டேன் கதிர் வந்து என்னோட டயட்டு ஏதோ க்ரேஸியாக ஒன்று இருக்கும் அதை வந்து டெய்லி அவன் என்ன வச்சு கற்றுக்கிட்டான் சமையல் இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்ணுறான் வீட்டில் விட இங்கே கொஞ்சம் நல்லா பண்ணுறான் தேங்க்யூ கதிர் லவ் யூ அண்ட் இந்த மேடியில் நான் சொல்ல முடியும் நான் இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு போகும்போது எனக்கு தான் சார் சார் தேங்க்யூ வெரி மச் நான் ரொம்ப ட்ராவல் பண்ணிவிட்டேன் திடீர்னு நைட் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் இல்லை மெசேஜ் எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சுருமே இன்னும் அது வேண்டாம் இது இங்கே இங்கே போலாம் ஏன்னா காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது எனக்கு வீட்டேருந்து பண்ணிடுங்க கோயம்புத்தூர் எல்லா இடமும் எனக்கு அங்கே ரொம்ப ஒரு ஒரு ஹெட் ஏக்காகவே நினைக்கிறேன் பட் ஹி வாஸ் தேர் ஆல் த டைம் டூயிங் இட் அண்ட் யூ நே ஹே ஃபார் ஆல் தி சப்போர்ட் வித் ரிகார்டிங் டு எனினிங் எஸ் த அந்த ப்ரொமோஷன்ஸ் என்ன தான் வேணுமோ எப்பவுமே ஒரு பெரிய பலமாக இருந்தீங்க நீங்கள் எல்லோரும் அண்ட் இந்த ப்ரமோஷன் வந்து என்னோடய டீம் ஐ திங்க் ஐ கான் ஃபர்கெட் முருகன் ஜோன்ஸ் ரஞ்சித் ஒன்று அரவிந்த் அண்ட் எல்லாருக்குமே நன்றி எஸ்பெஷலி பொண்ணு வந்து பொண்ணு அங்கே இருக்கும் நான் வந்து கேரளால வந்து ஒரு இதுக்கு போறும்போது ஒரு இவெண்ட்டுக்கு போகும்போது ஒரு இன்ட்ரஸ்டிங் வீடியோ நாங்க பண்ற வீடியோல ஒரு நல்ல வீடியோ பார்த்தேன் அங்க பாத்திரம் சார் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிட்டா நான் உங்க ப்ரொமோஷன் போகிறேன் நீ வரியான்னு அடுத்த பஸ்ல வந்துட்டாப்பல எதுவுமே எதிர்பார்க்காம நான் வந்துடுன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டாப்பல இந்த மாதிரி தான் திடீர்னு அங்க இருந்து இருப்பான் திடீர்னு அந்த பக்கம் இருப்பான் எங்க இருக்கான்னு பார்த்தா மேல இருப்பான் கீழே இருப்பான் குடி தோண்டி அந்த ரேஞ்சில் தான் பண்ணிகிட்டு இருப்பான் தேங்க்யூ வளர நன்றாகிட்டு ஜெயூ தேங்க் யூ ஃபார் தட் கமிட்மெண்ட் அண்ட் ஐ குடண்ட் ஹாவ் தான் திஸ் வித் அவுட் த டீம் கலை மணி சல்மா யுவராஜ் யுவராஜ் அவங்களையும் ரொம்ப ட்ரபிள் பண்ணேன் தேங்க் யூ ஸோ வெரி மச் ஐ லவ் யூ யுவராஜ் யூ ஆல்வேஸ் பீன் தேர் எப்போவுமே நீங்கள் நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணுறீங்க பட் ஐ ஆல்வேஸ் திங்க் யூ யுவராஜ் அண்ட் எல்லாரும் தேங்க்ஸ் மற்றவங்கலாம் சொல்லிட்டேன் பட் எங்கள் ஹீரோஸ்குள்ள நான் தான் ஆகணும் அதை வந்து திருப்பி மறக்க முடியாது மூர்த்தி கிஷோர் கிஷோர் நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷார்ட்ல எல்லாமே பண்ணோம் பட் அது அந்த சாங் சாங் அறுவடை சாங் பார்க்கும்போது தான் எனக்கு அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முன்னும் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது ஷார்ட்ஸ் ஐ மீன் யூ ரஞ்சித் பட் திங்ஸ் அதுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஏதோ ஒரு கிராஃப்ட் இருக்குது நான் அதை அப்படியே இழுத்துட்டு போயிடல அந்த உலகத்துக்குள்ளே அது வந்து நம்ம எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்துருக்கோம் அந்த ஊரில் எனக்கு வந்து அன்சீய் லைக் அந்த படத்தில் இல்லாத வெளியிலேருந்து பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் அண்ட் ட்ரெய்லர் நம்ம சொன்ன மாதிரி எழுபது தடவை ஐம்பது தடவை பார்த்தோம் ட்ரெய்லர் டீசர் அதெல்லாம் எல்லாம் போது கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு பேர் எப்படி மாறுது பட் நாங்கள் தடவையும் ஏன்னா உங்கள் விஜுவல்ஸ் ஜிவிஸ் மியூசிக் ஜிவி யோ அமேசிங் ஜிவி ரியலி லவ் எனக்கு வந்து நீங்கள் நான் ஒரு பாட்டு இல்லை ட்ரெய்லர் அப்படி சொன்னால் ஒவ்வொரு நோட்டும் You have enjoyed and you've made it. Like she said, you killed it. You're just amazing, man. I mean, I always keep saying he's one of the heroes in this movie. What a wonderful job, you have We had so to you. And I can only see, I'm not like really thinking, I know you're going to get a lot of it, but I don't you're going to get a lot So I don't know. I hope that happens one day. And I'll be the proudest person in my life. Um, Producer for being so supportive. தேங்க்யூ அண்ட் ரஞ்சித் ஐ லவ் யூ ரஞ்சித் ஐ எனக்கு வந்து இந்த மாதிரி இது வந்து ஒரு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க பட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் அது பண்ணுற விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க என்னால் உணர முடிஞ்சது ஒவ்வொரு நானும் ஒவ்வொரு ஷார்ட்டுக்கும் தலையை பேச்சுட்டு உட்காந்துட்டிருப்பார் என்ன பண்ணலான் கேட்கும் எல்லாமே ஒரு ஷார்ட்டில் இருக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்துலையும் அண்ட் எனக்கு உங்களை ஐ ஆ கீப் சேயிங் தட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் உங்களுடைய உங்கள் மனிதம் உங்களோட இந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை நீங்கள் எங்களோட செயல்பட்ட விதம் எங்கள் கூட எல்லாருக்கூட இருந்தது குவையட் பட் அட் த சேம் டைம் யூ ஆர் ஸோ பவர்ஃபுல் என் சைலன்ஸ் அண்ட் பேச தெரியாது வந்து பேசாத மெதுவாக பேசுவீங்க அந்த ஒரு சூடு பிடிச்ச கடக்கடைக்கலை அண்ட் இட்ஸ் ஆல்வேஸ் ஐ டிலைட் டு லிசன் டு யூ ஸ்பீக் தேங்க் யூ ரஞ்சித் ஃபார் சச் எ வண்டர்ஃபுல் ஃபில்ம் தேங்க் யூ ஃபார் லைக் திங்கிங் ஆஃப் சம்திங் சோ டிஃபிகல்ட் ஃபார் மீ அண்ட் சேலஞ்சிங் மீ எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு I don't know. So in the Kapra, I think we all will have changed in some way, maybe to become better artists. Thank you so much, Ranjit, for that. And um, my cast, um sorry. I think we did we did a lot of this stuff and I I can't think of சொல்கிறாங்க நம்ம ஏதோ பண்ணியிருக்கோங்க பட் ஐ திங்க் ஆஸ் எ டீம் எஃபர்ட் இட் வாஸ் ஃபேன்டாஸ்டிக் எல்லாருமே இட்ரியி ஸோ லைக் படம் பண்ணுறமோதே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி ரொம்ப லைக் அந்த நிஜமாகவே அந்த சீன்ஸ்லாம் பண்ணுற போது ஒரு காட்சியாகவே எங்களுக்கு தோணலை ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போகிற போது ஒரு காட்சியாக தெரியும் ஒரு படமாக பண்ணுற போது எல்லா விஷயங்களுமே அங்கே அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அது வந்து எங்களால் உணர முடிஞ்சது அண்ட் அது வந்து ரொம்ப ஐ திங்க் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதில் வந்து பயங்கரமாக I think it was that, and, and you all have done such wonderful performances. I saw it in Aarti, Gingama, Clement, Daniel. Uh, I could see that what you guys did. Thank you for always having such kind words to say about me. I feel honored, and I hope I live up to them. Thank you very much. And uh, Daniel, um, Andu bolende, Malaykaru muk character samay adapt panna thendu muk kustonge. Vanditu, namulora culture, namulora yellaamie, namulora. Agar englaamari In fact, Danny, I'm so sorry. I always used you. I used to joke about you, but you always gave it back to me. You're such a rockstar, buddy. And you stole all the girls. That's another thing. But uh, <laughs> okay, your wife is not watching this. Okay, <laughs> but uh, Daniel, vandu. சோ சப்போர்ட்டிவ் ஓ மை நீங்க அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைம் ஏதாவது ஒரு வீடியோ சும்மா எடுத்து பாருங்க எங்க எனர்ஜி லெவல் பயங்கரமா இருக்கு அவர் அதுக்கு மேல ஒண்ணு அவர் சொல்ற ஒரு வார்த்தை எங்களுக்கே புரியாது அங்க இருக்கிற தெலுங்குகாரங்க கர்நாடக